வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்ட் ஃபேன்ல காயில் மாத்த போறோம் மக்களே. காயில வந்து உள்ள வந்து ஸ்மெல் வந்துருச்சு, புகை வந்துருச்சு. அதனால இப்போ காயில் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம லிங்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம், நமக்கு வந்து காயில் வந்து எந்த விதமான ஒரு ரியாக்ஷன் இல்லை. அதனால இப்போ காயில் மாத்தணும் போறோம் மக்களே. இப்போ வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம சொன்னா மோட்டர் இந்த வேற இந்த மோட்டர் எடுத்து ரெடிமேடா இப்போதைக்கு மோட்டர் வருது, அந்த மோட்டர் தான் நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே. அது வச்சு அவங்க நல்லா லைஃப் இருக்குமா அப்படின்ட்டு நம்ம கஸ்டமர் கேட்டாரு. அதான் மக்கள் சொல்ல போறோம். இப்போ வந்து இந்த மோட்டர் நம்ம இப்போ எடுத்துட்டு இந்த மோட்டரை வந்து நம்ம எடுத்துருவோம். இந்த மோட்டர் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மோட்டர் வச்சிருவோம் மக்களே. இந்த மாதிரியான மோட்டர் வச்சு நம்ம செட் பண்ணிடுவோம் மக்களே. இதுவும் அதே மாதிரி மோட்டர், அதே ப்ராசஸ் தான் பண்ணும். இது லைஃப் இருக்கு மக்களே. இதுவும் காப்பர் காயில். உள்ள இருக்கிறது வந்து நம்ம வந்து போடுறது வந்து காப்பர் காயில் மட்டும் தான் போடுறோம். அலுமினிய காயில் மோட்டரும் வருது, ஆனா அது போடக்கூடாது மக்களே. அது வந்து போட்டோம்னா கொஞ்ச நாள்லயே நமக்கு வந்து டேமேஜ் ஆயிரும். இப்படி காப்பர் காயில் மோட்டர் வாங்கி போட்டீங்கன்னா நல்லா உழைக்கும் மக்களே. இதுவுமே நம்ம 6 மாசத்துக்கு நமக்கு கேரண்டி இருக்கு மக்களே. நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்குற மக்களே, 6 மாசத்துக்கு இருக்கு மக்களே. இதுல என்ன ஒரு சர்வீஸ்னாலும் நம்மளே பாத்துக்கலாம் மக்களே. ஃப்ரீயாவே பார்த்து வந்துக்கலாம். நம்மகிட்ட மாத்துறவங்களுக்கு நம்ம மாத்தி வந்துடலாம் மக்களே. நம்மகிட்ட வந்து பொருள் இருக்கனால டக்கு டக்கு டக்குன்னு நம்ம கிட்ட வந்து மாத்தி வந்துடும் மக்களே. கஸ்டமர் சொன்னா வாங்கிட்டு போயிருங்க, கையோட நாங்க மோட்டர் மாத்தி எல்லாம் தந்துடும், வாங்கிட்டு போயிருந்தோம். இல்ல காசு கொண்டு வரல, சாயங்காலம் கொண்டு வரோம், வாங்கிக்கிறோம், நீங்க ரெடி பண்ணி வைங்கன்ட்டாங்க. கண்டிப்பான முறையில் வந்துருங்க, நாங்க ரெடி பண்ணி வச்சிரோம், வாங்கிட்டு போயிருங்கன்ட்டாங்க சொல்லிட்டு மக்களே. ஏன்னா கஸ்டமர் வந்து வந்து ஃபேனை போட்டு போயிறாங்க போல வாங்க மாட்டாங்க. மழை காலம் வேற ஸ்டார்ட் ஆகுது, வாங்க மாட்டாங்க மக்களே. அதான் நம்ம சொல்றோம். ஓகே மக்களே, இதைத்தான் உங்கள்கிட்ட ஒரு நியூஸை வந்து பகிர்ந்துக்கணும்னு சொன்ன மக்களே. நன்றி மக்களே, வணக்கம் மக்களே. நமக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் போட்டு நம்ம Kadaikutty Thambi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துரும். நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.